ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடர் வந்து அவங்க எழிலோட ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே அஞ்சலி வராங்க. என்ன சுடரம்மா நீ சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் அப்பாவோட ரூமில் தான் போய் என்னை படுக்கணுமா, அதை நினச்சா தான் பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிவிடவும் சுடரும் ரூமுக்கு வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்க எழிலோட கபோர்டில் வந்து அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ எழில் வந்து பார்க்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய கபோர்டில் உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைப்ப, தனியாக தூக்கி வை அப்படிங்கும்போது, நானும் அப்படிலாம் வைக்க மாட்டேன், இப்படி தான் வைப்பேன், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைனா வேணா உங்கள் ட்ரெஸ் வேணா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க அப்படிங்கவும், இதை கிட்டதுமே எழில் வந்து கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க முடியாது அப்படின்னு சுடர் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒரு லிஸ்ட் எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதி வந்து பார்க்குறாங்க, இவர் என்ன எழுதிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் பார்த்தோம்னா சுடருக்காக வந்து அவர் ஒரு சாட்டு போட்டுட்டு இருக்கிறாரு. எந்த நேரத்தில் தூங்கணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்டு போட்டுட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததுமே வந்து இந்துமதி வந்து டென்ஷன் ஆயிருந்தாங்க. இவர் என்ன இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு, சொல்ல போனாக்கி பாத்ரூம் கூட எப்போ போகணும்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இருக்கிறாரு, ஐயோ ஏன் இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்காரா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சுடர் வராங்க. சுடர் வர வாரா, நம்ம வர அவ கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்கவும், அப்போ சுடர்கிட்ட வந்து எழில் வந்து இந்த லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. இது படிச்சு பார்த்ததுமே வந்து சுடர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க போட்டிருக்கிறீங்க, என்ன எழுதி வச்சிருக்கிறீங்க, நான் என்ன ஸ்கூல் பசங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் தெரியாது, என்னுடைய ரூமுக்கு வந்தாச்சுது, இன்னும் நான் சொல்ற மாதிரி தான் நீ நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக பாத்ரூம் எத்தனை மணிக்கு போகணும்னு கூட நீ எழுதி வச்சிருப்பீங்களா என்ன? இங்க பாருங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் என்னால செய்ய முடியாது, வேணும்னா உங்க இஷ்டப்படி நீங்க எப்படினாலும் இருந்துக்கிடுங்க, ஆனா ஏன் இஷ்டப்படி எப்படி இருக்கணுமோ அப்படிதான் நான் இருப்பேன், நீங்க போடுற கட்டளையெல்லாம் நான் வந்து சேர்த்துட்டு இருக்க முடியாது, நீங்களும் உங்க லிஸ்ட்டுகளும்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு இந்துமதி நினைக்கிறாங்க, ஐயோ இப்பவுமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி போச்சு, இப்போ என்னதான் நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு தீபாட்ட வந்து இந்துமதி இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இதை கேட்டதுமே தீபா சொல்றாங்க, அந்த மனுஷன் கூட நீங்க எப்படிதான் வாழ்ந்தீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு தேவையில்லாம என் புருஷனை பத்தி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்காக உங்க புருஷன் வந்து பாத்ரூம் கூட எத்தனை மணிக்கு போகணும்னு சொல்லி எழுதி கொடுப்பாரா என்ன பொண்டாட்டிக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு அதுக்காக நீ வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படிங்கும்போது, ஆமா அந்த புருஷனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அவங்கள போட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சுடர் வந்து தூங்கிட்டு இருக்கவும் காலையிலேயே வந்து எழில் வந்து எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே அவங்க வந்து யோகாசனம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து ஐயோ இவர் ஏமா அந்த லைட்டெல்லாம் போட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கிறாரு, தூங்க கூட விட மாட்டுக்காரு, அதிகாலையே எந்திரிச்சுக்கிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சுடர் வந்து தூங்காம அவங்க அங்க இங்கேயுமா புரண்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா எழில் வந்து அவங்க பாட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க எரிச்சல் அடைகிறாங்க. இதுக்கு மேல தூங்குனாலும் தூக்கம் வராது சரின்ட்டு சொல்லிட்டு குளிக்க போலான்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போறாங்க.
அப்போ அங்கே எழில் வந்துருந்தாங்க. ஏ சுடர், இங்கே பாரு, எனக்கு டைம் ஆயிடுச்சுது, நான் குளிச்சதுக்கு அப்புறமா போய் நீ குளி அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க, நான் குளிக்கிறதுக்காக வந்துட்டேன், நான் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் கதவை திறப்பேன், நீங்கள் பாட்டுக்கு தட்டிக்கிட்டே கிடந்து என் உயிரை வாங்காதீங்க அப்படின்னு சுடர் சொல்லவும், அப்போ எழில் சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு ஆஃபீஸுக்கு வர டைம் ஆகி போச்சுது, நான் சீக்கிரம் கிளம்பணும், அதனால் நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நீ குளிச்சுக்க அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் குளிச்சுட்டுலாம் வர முடியாது, நான் வந்து பாத்ரூமுக்குலாம் வந்தாச்சுது, இன்னும் நான் குளிச்சதுக்கு அப்புறமா தான் நான் கதவை திறப்பேன், வந்து சும்மா இருந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து பாட்டு பாடிட்டே அவங்க குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு வந்து எரிச்சலோடு சேர்ந்து எழில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளோட தொந்தரவை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா மனோகரி அங்கே வராங்க. இப்போ மனோகரி கேட்குறாங்க, என்னது இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன எழில் என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் குளிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் அவள் பாட்டுக்கு போய் உள்ளே உட்காந்துட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கிறா, அவள் குளிக்கிறாளா இல்லைன்னா வந்து என்னை எரிச்சல் படுத்திட்டு இருக்காளான்னு தெரியல, ஆனால் கதவை தட்டினாலும் வரமாட்டேங்கிறா அப்படிங்கும்போது இப்போ மனோகரி சொல்கிறாங்க, ஏன் அந்த சுடர் இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறா, உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆகுது, இது கூட ஒரு பொண்டாட்டிக்கு தெரியாதா, இதுக்காக வந்து அவ இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லி அப்போ பார்க்கும்போது எழில் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க மனோகரி. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.